அன்புள்ள பக்தர்களே, இன்று செவ்வாய்க்கிழமை வீரமும் வலிமையும் தரும் மிக புனித நாள். இந்த நாளின் அதிபதி செவ்வாய் கிரகன். சாஸ்திரங்களில் கூறப்படுவதுபடி செவ்வாய் நமக்கு தைரியம், துணிவு, ஆரோக்கியம், நிலம், சொத்து, வளம் அனைத்தையும் தருபவர். ஆனால் செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பு இருந்தால் வாழ்க்கையில் தடைகள், சண்டைகள், திருமண தாமதம், கடன் சிக்கல்கள் போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால்தான் இந்த நாளில் சிறப்பு வழிபாடு செய்வது மிக அவசியம். இந்த நாளில் முருகபெருமான், அஞ்சனேயர் சுவாமி மற்றும் செவ்வாய் பகவான் ஆகியோரை வணங்கினால் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும். முருகனை சிவப்பு மலர், சிவப்பு ஆடை கொண்டு வணங்கினால் சகல சுபபலன்களும் கிடைக்கும். அவரின் தெய்வீகவேல் நம் வாழ்க்கையின் தடைகளை அகற்றி வெற்றியை அளிக்கும். அதேபோல் அஞ்சனேயர் சுவாமியை வணங்கி ஹனுமான் சாலிசா ஜபித்தால் மன உறுதி அதிகரிக்கும். அவரின் அருளால் கஷ்டங்களை வெல்லும் வல்லமை கிடைக்கும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு ஓம் அங்காரகாய நமக என்று நூற்று எட்டு முறை ஜபித்தால் கிரக தோஷங்கள் நீங்கும். சிவப்பு பருப்பு, சிவப்பு மலர், தீபம் போன்றவற்றை அர்ப்பணித்தால் பாவநிவர்த்தி கிடைக்கும். ஆகவே பக்தர்களே, இன்றைய செவ்வாய்க்கிழமையில் முருகனை, ஆஞ்சநேயரை, செவ்வாய் பகவானை மனமார வணங்குவோம். வாழ்க்கையில் வீரமும் வளமும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து BabuBk சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.